திமுக என்ற தீய சக்தியை ஆட்சி கட்டிலில் இருந்து அகற்ற வேண்டும் என்பதற்காக திமுகவை எதிர்க்கின்ற கட்சிகள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேர்ந்துள்ளோம் திமுகவை வீழ்த்துவதற்காக பழைய பங்காளி சண்டைகளை ஓரமாக வைத்துவிட்டு கூட்டணியில் ஒன்றாக செயற்படலாம் அதன் பிறகு எங்கள் பங்காளி சண்டையை தொடர்வோம் மயிலாடுதுறையில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் கட்சியின் பொதுச் செயலாளர் டி தினகரன் பேட்டி மயிலாடுதுறையில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மயிலாடுதுறை சட்டப்பேரவை தொகுதி செயல் வீரர்கள் மற்றும் செயல் வீராங்கனைகள் ஆலோசனை கூட்டம் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் டி தினகரன் தலைமையில் நடைபெற்றது இக்கூட்டத்தில் ஏராளமான நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர் முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த டிடிவி டி வி தினகரன் பேட்டியளித்தார் இதில் மாநில துணை பொதுச் செயலாளர் ரெங்கசாமி மாவட்ட செயலாளர் பொன் பாரிவள்ளல் உள்ளிட்டோர் உடனிருந்தனர் பாராளுமன்ற தேர்தலு மோடி அவர்கள் மீண்டும் இந்தியாவில் பிரதமர் மோடி அவர்களுக்கு ஆதரவு அளிக்கின்ற விதத்தில் தமிழ்நாட்டுல சட்டமன்ற பொறுத்தவர்கள் திமுக வீழ்த்த வேண்டும் என்றால் திமுகவை எதிர்க்கின்ற அனைத்து கட்சிகளும் ஓரணியில் இணையமற்ற வேண்டும் என்பதில நாங்கள் தேசிய ஜனநாயக ஆதரவு மக்கள் விரோத திருக்க ஆட்சியை விருப்பம் அந்த கட்சிகள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்பதுதான் எங்களுக்கு கோரிக்கை நடவடிக்கை சட்டப்படி நடவடிக்கை என்ன காரணம் கட்டினா நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் செந்தில் பாலாஜி அமேத்கரா சாட்சிகள் அழைக்கும்படியே கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க அவருக்கு பயன் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க மனைவி வேணுமா வெளியில இருக்காங்க அதே மாதிரி பொன்முடி அவர்கள் பேசியது எவ்வளவு கேவலமா எல்லாருக்கும் தெரியும் அதை நீதிமன்றமே தாமாக முன்வந்து வழக்கு தொடுத்திருக்காங்க அந்த மாதிரி துறைமுருகன் ஏற்கனவே விடுதலையான வழக்குகளை அந்த வழக்குகளை விடுதலை பண்ணது தவறு அப்படின்னு சொல்லி அதை கேட்க நடத்தி சொல்லியிருக்கேன் இது சட்டத்தின் ஆட்சி எப்பொழுதும் விடுதலோடு இருக்கும் அதன்படி நடக்கிறது ஆட்சியில குழந்தைகளை பெற்ற பெற்றோர்கள் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பவே பள்ளிக்கிறது காலமா இருக்கு ஏன்னா என்ன பார்த்தாலும் கோவை மருந்து கலாச்சாரம் பட்டி தொட்டிகள் போதை சாக்கிரைகள் போதை மாத்திரை எல்லாம் கடிதாட்டம் இருக்கப்படுகிறது சட்டம் ஒழுங்கு சந்தித்திருக்கிறது சிறு பெண் குழந்தைகள் இருந்து மூதாட்டைகள் வரை இன்றைக்கு பாதுகாப்புள்ள இருக்கிறேன் ஊழிப்படைகளில் ஆதிக்கேத்தால ஐயாயிரத்திற்கு பத்தாயிரத்திற்கும் கொலை செய்கின்ற யாரை விடமான புகழ்த்த இடமும் தமிழ்நாட்டுல நிறைவேறுகிறது மொத்தத்துல சட்ட ஒழுங்கு சந்தித்து இருக்கிறது இது போல அனைத்து தரப்பு மக்களின் கோரிக்கைகளும் தேர்தல் நேரத்தில் திமுக கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் மக்களை நான் முடிய போகிறது ஏற்பாட்டு வருகிறார்கள் அதனால இந்த ஆட்சி முடிவு தான் மக்களுக்கு நல்லது ஜனவரி பதினேழு பேருந்து பயங்கர மழை பெய்து டெல்டா மாவட்டத்தில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் அறுபத்தி அறுநாயிரம் ஏக்கர்கள் பாதிக்கப்பட்டாங்க

தேர்தல் அறிக்கையில நீங்க விவரமா பாத்துக்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோடு அதிமுகவுக்கும் வாய்ப்பு நடந்துச்சு இப்ப நீங்க கூட்டணி தேசிய கழகம் இன்றைக்கு நம்ம ஒரே இலக்கு திமுக பிஎஸ்எஸ்டி ஆட்சி பொருள் அதற்கு எல்லாரும் திமுக எல்ல அதெல்லாம் பத்தி எல்லாம் ஒரு அறையில தவறுனதுக்கு ஏன்னா அதவிட தான் எங்க பேச்சதுனால சொல்றேன் இந்த பழைய பள்ளிகளுக்கு எந்திரங்க ஒரு கதை எல்லாம் தேர்தல் மாதிரி முடிஞ்சதுக்கு அப்புறம் அதெல்லாம் சொன்னாங்க திரும்பவும் ডেইলি ஒரு ஷேர் பாயிண்ட் இருந்து அவருக்கே நேற்று என்ன கொடுத்தாரு இன்னைக்கு என்ன கொடுத்தாருன்னு அவருக்கு தெரியுதா இல்ல பார்ப்பாங்கிறது அது குழப்ப ஏற்படுத்தறதுக்கு இல்ல நேற்று கூட சொன்னாங்க மத்திய ஊத்துக்கு ஒரு கேஸ் ப்ளேடுக்கு ஒரு ப்ராஜெக்ட் நம்ம அருகில் இருக்கிற விழுப்புரத்துல நல்ல சேவை குடிச்சு அறுபத்தி ஆறு பேர் திமுக ஆட்சியில அது அவர் யாருக்காக போராடுறாங்களோ அந்த பட்டியலிட மக்கள் இறந்திருக்காங்க அதுக்காக அப்ப ஒரு முதலமைச்சர் பதவியில் இருந்து சொல்லுங்க அவருடைய போக்கே வித்தியாசமா போயிடுச்சு